என்னங்க மக்களே, நேத்து தமிழா தமிழான்னு ஒரு ஷோ பார்த்தங்க. அத நம்ம ஜீ டிவில போடுவாங்கல்ல, அதை இப்போ வா தமிழா வான்னு பேரை மாத்திட்டாங்க. அதுல ஒரு அக்கா சொல்லுது, என்ற வீட்டுக்காரு 7 வருஷமா பொய் மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கிறாருன்னு. அவங்க வீட்டுக்காரர் மட்டும் இல்லைங்க, என்ற புருஷனும் பொய் தான் சொல்றான். அந்த அக்கா சொல்ற மாதிரி என்ற வாழ்க்கையில அப்படியே நடக்குதுங்க. பாருங்க, என்ற புருஷன் ஆபீஸுக்கு போயிட்டு வரேன்னு போயிருக்கிறாப்ல. இப்ப ஃபோன் பண்றேன், என்ற புருஷன் எங்க இருக்கிறான்னு நான் சொல்றேன் பாருங்க. கால் பண்ணி ஸ்பீக்கர்ல ஓடுறேன், நீங்களும் கேளுங்க கதைய. பாருங்க, இன்னும் போனே எடுக்கல. அப்ப இந்த ஆளு ஆபீஸ்க்கு போயிருக்க மாட்டான். இருங்க, மறுபடியும் ட்ரை பண்ணுவோம்.
ஹலோ.
ஃபோன் எடுத்துட்டாரு, ஃபோன் எடுத்துட்டாரு. ஏங்க மாமா, எங்க இருக்கீங்க?
சலோ மாமா, இப்பதான் ஆபீஸ்க்குள்ளேயே வந்தனாக்கோ. ரொம்ப தலைவலியா இருக்குது. ஒரு டீயை குடிச்சிட்டு மீட்டிங் அட்டன் பண்ற.
தலைவலிங்களா உங்களுக்குங்களா?
ஆமா செல்லக்குட்டி, காலையில நீ வைக்கிற டீயை குடிக்காம வந்தேன்ல, அதான் ஒரே தலைவலி. டீ வாங்கி குடிச்சிட்டு மீட்டிங் அட்டன் பண்ற. யோ பொண்டாட்டியா, என்ன சொல்லுதியா? இருங்கண்ணே.
யோ, என்ன செல்லோங்கிற தங்கோங்கிற இப்படி நீ பேச மாட்டியே. பக்கத்துல எங்க உன் ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிறியா?
கருவம் பிடிச்சவ கண்டுபிடிச்சிட்டா போலயே, சமாளிப்போம். அட இல்லம்மா, நான் எதுக்கு ஃப்ரெண்ட்ஸோட இருக்க போறேன்? நானே ஆபீஸ்ல இருக்கிற, நீ வந்து நேர்ல வந்து பாரு.
ஓ அப்படி, நான் வரமாட்டேன்னு நினைச்சு பேசிட்டு இருக்கிறீங்களா மாமா? உங்க ஆபீஸ் கீழே தான் இருக்கிற, கொஞ்சம் வந்து எட்டி பாருங்க.
ஐயோ செத்தா சேகர். யோ என்னாச்சியா? அண்ணனே எப்படியாவது தப்பிக்கிறதுக்கு ஐடியா சொல்லுங்கண்ணே. என்று ஒன்றடி என்ற ஆபீஸ் கீழே தான் நிக்கிறாளாமா. யோ ஒன்றரை ஒன்றடி எப்படியா காலையில அவ்வளவு தூரம் போச்சு? அண்ணே அவ சரியான சூனியக்காரிண்ணே, ஏதாவது பண்ணி அங்க போயிருப்பா. அண்ணே எப்படியாவது காப்பாத்துனே. சரி வெளியே சைட்டுக்கு வந்துக்கிறாங்க இங்கன்னு சொல்லு, ஒன்றரை ஒன்றடிக்கு புரியவா போகுது. ஐயோ அண்ணன், நான் ஐடி கம்பெனில வேலை பார்க்குறேன், நீங்க என்ன சைட்டு கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க? யோ ஒன்றரை பொண்டாடிக்கு தான் ஒண்ணுமே புரியாது ஐயா, எதையாவது சொல்லி சமாளி. அது வந்து செல்லம், நானே ஆபீஸ்ல இல்லடா, இப்போ சைட்டுக்கு வந்துனாக்கோ.
சைட்டுக்கு வந்தியா? எந்த சைட்டு?
அண்ணே எந்த சைட்டுன்னு கேக்குறாண்ணே. யோ அதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாதுன்னு சொல்லியா? மா செல்லம், உனக்கு சொன்னா புரியாதுடா.
புரியுற மாதிரி சொல்லு.
மா அது வந்து ப்ராஜெக்ட் விஷயமா வெளியே வந்தமா, இதெல்லாம் நோண்டி நோண்டி கேட்டுட்டு இருப்பியா?
ஓ, முதலே இந்த செல்லம் தங்கம்னு கொஞ்சத்தை நிறுத்திட்டு பக்கத்துல இருக்கிற ஃப்ரெண்டு கிட்ட போனை கொஞ்சம் கொடு.
அண்ணே கண்டுபிடிச்சிட்டாண்ணே. ஐயோ நான் இல்ல, உன்னோட நாய் இருக்கிறேங்கிறத காட்டி கொடுத்துறாத. அப்புறம் என்ற ஒண்டாடிட்டு போய் ஒன்றரை ஒண்டாடி சொல்லி என்னை தர்மடி வாங்க வச்சிருவா. அண்ணே அவ உங்ககிட்ட தானே போனையே கொடுக்க சொல்றா. ஐயோ நான் இல்ல. சிவா நீ பேசுறியா?
அப்பா சாமி, உங்க பிரச்சனை எல்லாம் என்ன மாட்ட விட்டுறாதீங்க. நானே உடனே ஊருக்கு போயிட்டா 2 நாளைக்கு சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சேன். ஏதோ நீங்க தண்ணி அடிக்க கூப்பிடுறீங்கன்னு கூட வந்த பாவத்துக்கு உன்ற பொண்டாட்டிக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சிச்சு ஊருக்கு போன என்ற பொண்டாட்டிக்கு போனை போட்டு சொல்லிடுவா. அப்புறம் அவ வந்து பத்திரகாளி மாதிரி ஜிங்கு சக்கு ஜிங்கு சக்குன்னு ஆடுவா. இது எனக்கு தேவையா? என்னால விடுங்க.
அண்ணே நீங்களாவது பேசி சமாளிங்கண்ணே. எப்பா என்ன ஆளை விடுப்பா, நான் கிளம்பிட்டேன். ஏ முப்பாத்தா, யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்கடி. எனக்கு என்னடி பின்னாடி ஏதாவது ஆளுகீழ வச்சிருக்கியாடி நீ வேலை பாக்குறதுக்கு? எப்படி கண்டுபிடிச்ச?
யோ, நீ அப்பப்ப மண்ட மேல இருக்கிற கொண்டைய மறந்துடுற.
என்னமா சொல்ற?
யோ, நீ காலையில எப்ப ஆபீஸ்க்கு போயிட்டு போன் எடுத்தாலும் என்ன சல்லு அப்படின்னு எரிஞ்செரிஞ்சு விழுவ. இன்னைக்கு என்னடானா செல்லக்குட்டி தங்க குட்டின்னு கொஞ்சம் நீ யார் கூடயாவது இருந்தா தானே கொஞ்சமே செய்வ. நீ பண்ற தப்ப மறைக்கிறதுக்கு என்ன கொஞ்சம் ஏமாத்துவ. நான் ஏமாந்த மாதிரி உன்ட்ட நடிக்கணுமா? யோ, நீ யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியுயா. கூட யாரு? குமாரன் தானே? இருக்கட்டும் இருக்கட்டும், குஷ்பா கிட்ட போய் சொல்லிட்டு இன்னைக்கு அந்த அளவு உண்டுலன்னு பண்ண சொல்றேன்.
வேண்டாமா வேண்டாமா, எதுக்குமா தேவையில்லாத பிரச்சனை நமக்கு?
சீக்கிரமா ஒழுங்கா வீடு வந்து சரியா, நான் வைக்கிறேன். பாத்தீங்களா மக்களே, என்ற புருஷன் எப்படியெல்லாம் ஏமாத்துறாருன்னு. நான் ஆபீஸு கீழே இருக்கிறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் உண்மையெல்லாம் வெளியே வருது. நான் பாத்தீங்களா ஆபீஸ்க்குள்ள போகாம எப்படி கண்டுபிடிச்சேன்னு? நான் எப்படி கண்டுபிடிச்சேன்னு தான் நினைக்கிறீங்க? அந்த ஆளுக்கு எப்ப ஃபோன் பண்ணாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவாப்ல. ஆனா எப்பவாவது ஃபோன் பண்ணும்போது செல்லக்குட்டி தங்கக்குட்டின்னு சொன்னானா அந்த ஆள் பார்ல தான் இருக்கிறாங்கிறது அர்த்தம். அப்புறம் இன்னும் ஒண்ணு, பக்கத்துல நாலு பொண்ணுங்க இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என் புருஷனோட குரல் எப்படி இருக்கும் தெரியுமா? ஹலோ ஹாய் இப்படிதான் பேசுவாப்ல. நார்மலா தமிழ்லயே பேச்சு வராது. உங்க புருஷனும் இப்படி எல்லாம் ஏமாத்துனா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
அண்ணா என்ற பொண்டாட்டி கண்டுபிடிச்சிட்டானே. யோ, என்ற பொண்டாட்டி உன் கூட சேரக்கூடாதுன்னு சொல்றதுல கரெக்டா தான் இருக்குது. உன் கூட சேர்ந்த பாவத்துக்கு நீ தான் மாட்டி தொலைகிற, என்னையும் சேர்ந்து மாட்ட வச்சுட்டு இருக்கிற. அண்ணா என்னடா இப்படி பேசுறீங்க? அப்புறம் இப்படி பேசாம ஒரு பொண்டாட்டி சமாளிக்க தெரியாத உனக்கு? நாங்க பொண்டாட்டிங்களை ஏமாத்திட்டு ஜாலியா குடிக்க வரலான்னு அதை குடிச்சிட்டு இருந்தோம்னா நீ அதையாவது ஒண்ணு பண்ணி உன்ற பொண்டாட்டிட்ட மாட்டிக்கிற. ஆனா நீ மட்டும் மாட்டினாதான் பரவாயில்லன்னு எங்களையும் சேர்ந்து மாட்ட விடுற. யோ, இதுவே கடைசி தடவையா இருக்கட்டும். இனிமே நீயும் நாங்களும் சேர்ந்து குடிக்கிறத சரித்திரத்திலே நடக்காது. என்னண்ணா ஒரு ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்காம இப்படி பேசுறீங்க? யோ, மொத ஒன்று பொண்டாட்டியை டைவர்ஸ் பண்ணு, அப்பதான் எங்களோட நீ சேர முடியும். டைவர்ஸா? என்ன இப்படி பேசுறீங்க? யோ, என்ற பொண்டாட்டிங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. நாங்கெல்லாம் ஜாலியா அவங்களை ஏமாத்தி ஏமாத்தி குடிச்சுக்கிட்டு திரிஞ்சோம். என்னைக்கு ஒன்றரை பொண்டாட்டி காலனிக்குள்ள காலடி எடுத்து வச்சாலோ நீ பண்ற திருட்டுத்தனத்தை மட்டும் கண்டுபிடிக்கிறது இல்ல, நாங்க பண்ற திருட்டுத்தனத்தையும் கண்டுபிடிச்சு எங்க பொண்டாட்டிட்ட போட்டு கொடுத்துட்றா. யோ, 4 கும்பிடு போடுற, தயவு செய்து ஒன்னும் ஒன்றரை பொண்டாட்டியை டைவர்ஸ் பண்ணு, இல்ல அவளை கூட்டிட்டு வேற காலனில வீடை பாரு, எங்களை ஆளை விடு.
பஞ்சு, உங்க பொண்டாட்டிட்ட சொல்லி என்ற பொண்டாட்டி போன் மட்டும் போட வேணாம்னு சொல்லுங்க. 2 நாள், ஒரு 2 நாள் நான் சந்தோஷமா இருந்துக்கிறேன். அதுக்கப்புறம் அவளே வந்துருவா என் நிம்மதியை கெடுக்கிறதுக்கு. உங்க பொண்டாட்டி போனை போட்டெல்லாம் எதுவுமே சொல்ல வேணாம். தயவு செய்து என் சார்பா உங்க பொண்டாட்டிட்ட பேசிருங்க பஞ்சு.
ச்சே, இப்படி அசிங்கப்படுத்திட்டு போறானுங்களே இவள.